இன்றைக்கி நம்ம நாற்று விட்டு 10 நாள் ஆச்சு. 10 நாளைக்கு அப்புறம் பயிர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பயிரை எப்படி நாங்கள் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். 10 நாள் வரலும் நீங்கள் எதுவுமே பயிருக்கு கொடுக்க தேவையில்லை. தேவையில்லை மீன்ஸ் நான் எதுவும் கொடுக்கறதில்ல. 10 நாளைக்கு அப்புறமேட்டுக்கு 2 days once, அதாவது 2 நாளைக்கு ஒரு தடவை சூடோமோனாஸும் ட்ரைகோடெர்மா விரிடியும் நீர்வழி பாசனமாக நான் நாற்றுக்கு கொடுப்பேன். கடைசியாக நம்ம நடுற நாளைக்கு ஒரு நாள் முன்னாடி வேப்பங்கொட்டை தூள் கொஞ்சமாக நான் என்ன பண்ணுவேன்னா தூவி விடுவேன் அந்த நாற்றுகளுக்கு மேலே. சரி வாங்க பார்ப்போம் நாற்றை. இன்றைக்கி தான் நம்ம வயலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது தக்கப்பூண்டு ஒரு சில இடத்துக்கு தக்கப்பூண்டு விதைச்சிருக்கோம், ஒரு சில இடத்துக்கு தக்கப்பூண்டு விதைக்காமல் நம்ம வயலை சுற்றி இருக்க மரங்கள், செடிகள், பூண்டு, இலதலைகள் இதை வச்சு நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ரெடி பண்ணுறோம். நாங்கள் மேட்டுப்பாத்தியில் போட்ட விதைகள் எல்லாமே நல்லா அருமையாக முளைச்சிருக்கு. ஆனால் மாப்பிள்ளை சம்பாவும் சீரக சம்பாவுக்கும் நாங்கள் மேட்டுப்பாத்தி அமைக்காமல் போட்டோம். அதில் தண்ணி நின்று கொஞ்சம் பயிர் டேமேஜ் ஆச்சு. நாங்கள் நைட்டு ஃபுல்லாக தண்ணி கட்டுவோம், பகல் டைமில் தண்ணியை வடிச்சிருவோம். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வாய்க்கால் மாதிரி அமைச்சிட்டிங்க அப்படின்னா நைட் டைம்லேயே அது கீழே வந்துடும், அந்த வாய்க்காலுக்கு தண்ணி வந்துடும். நீங்கள் வடிச்சிடணுன்னு அவசியம் இல்லை. அடுத்த நாள் புது தண்ணியை தான் கட்டணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நாற்றுக்கு புது தண்ணி தான் கட்டணும். பழைய தண்ணியை வச்சு நம்ம மறுபடியும் மறுபடியும் கட்டக்கூடாது. பழைய தண்ணியை வச்சிங்கன்னா பாசம் பிடிக்கும், பயிருக்கு வந்து மூச்சு விட முடியாது. அதனால் நுனியில் கருகிற பிரச்சனை வரும். நிறைய பேர்த்துக்கு பாருங்களேன் கருகிற பிரச்சனை வரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குருணை மருந்தை வாங்கி தெளிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் புது தண்ணியாகவே நாற்றுக்கு கட்டுங்க. எங்களால் வீடியோ கண்டினியூவாக எடுத்து போட முடியல. அதனால தான் டக்குன்னு நாற்று விட்ட வீடியோ, அதுக்கப்புறம் நாங்கள் நடவு வீடியோவுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பண்ணுறோங்கிறத கண்டினியூவாக உங்களுக்கு நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். எந்த விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் இயற்கையை வணங்கி ஆரம்பித்தோம் அப்படின்னா எந்த விஷயம் செய்ய போகிறோமோ அந்த விஷயம் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. வளர்கிற பிள்ளை நட்டால் தான் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் எங்கள் வீட்டு குட்டீஸ் ஒருத்தவங்க இப்போ தான் வளர ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்கள வச்சு நாங்கள் நாற்று நட ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி பயிர் வந்து 15 to 17 நாள் இருக்கும். கொஞ்சம் இளம்பயிராகவே நடுறோம். அப்போ தான் நாங்கள் ஒரு நாற்றாக நடுறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே நட ஆரம்பிக்கிறோம். நாங்கள் இதில் என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா, காட்டியான நெல் தான் இப்போ நம்ம நட போகிறோம் ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் அடுத்த நாள் தூயமல்லி நடுவோம். காட்டியான நெல்லை என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் 1 அடி கேப்பில் நட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் இது 1.5 அடி டு 2 அடி கேப்பில் நட்டிங்க அப்படின்னா நல்ல தூர் வெடிக்கும், நெல் மணிகளும் நமக்கு சாயாமல் இருக்கும். மழை காலம் வரும்போது நமக்கு எதுவுமே சாயாது. கேப் அதிகமாக இருந்தால் தான் சாயாது, பூச்சிகளும் உள்ளே வராது. நல்லா காற்றோட்டம் இருக்கும் வயலுக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு பயிராக நடுறப்போ தண்ணி வயலில் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியை வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுங்க. எவ்வளோ எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணிடுங்க. வயலை நல்லா சேடை அடிச்சுட்டு சமப்படுத்திக்கங்க. சமப்படுத்திட்டு இந்த வயலில் நாங்கள் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். அதை நான் கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதா அப்படின்னு. நாற்று நட்டு எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அடி உரம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எல்லாம் கெமிக்கல் இருந்தால் கெமிக்கல் போடுவாங்க. நம்ம எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம இலை தழைகள் போட்டிருக்கோம், தக்கப்பூண்டு வச்சு அடிச்சிருக்கோம். அதனால் எதுவுமே போடாமல் நாற்று நட்டு 10 நாளைக்கு நீங்கள் எதுவுமே தர வேணாம். மொதல் தண்ணி 2 நாள் நல்லா தண்ணியை பூரா எடுத்துகிட்டு தான் நடுறோம். ஆனாலும் தண்ணி விடாமல் 2 நாள் கழித்து தான் நீங்கள் என்ன பண்ணணுன்னா உயிர் தண்ணி கொடுக்கணும். உயிர் தண்ணி கொடுக்குறப்ப ஜீவாமிர்தம் கலந்து நம்ம உயிர் தண்ணி கொடுப்போம். அப்போ வந்து நல்லா பயிர் பச்சை கட்டி வளரும். 10 நாள் இப்போ நம்ம இன்றைக்கி நாற்று நட்டுட்டோம். அடுத்து நம்ம உரம் கொடுக்கணும். கண்டிப்பாக கெமிக்கலாக இருந்தால் எல்லோரும் உரம் தூவி முடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம இயற்கையாகவே உரம் கொடுப்போம். என்ன உரம்னா நல்லா மக்குன எரு. நான் ஒரு ஏக்கருக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு 100 கிலோ எரு, நல்லா மக்குன மாட்டு எரு வச்சுருக்கேன். அதை ஒரு நிழலான இடத்துல கொட்டி வச்சுக்கிட்டு அதில் ஒரு 20 கிலோ கடலை புண்ணாக்கு ஊற போட்டு 3 நாள் கழித்து அந்த எருவில் கொட்டி 1 லிட்டர் அசோஸ்பைரிலம், 1 லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா, 1 லிட்டர் துத்தநாகம், 1 லிட்டர் சூடோமோனாஸ், 1 லிட்டரு ட்ரைகோடெர்மா விரிடி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நிழலான இடத்துல ஒரு 10 நாள் விட்டுருவேன். பயிருக்கு 10 நாள் கழித்து இதை தூவி விட்டுருவோம். தூவி விட்டதுக்கப்புறம் 15வது நாள்லேருந்து கோணவிடர் ஓட்ட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பயிருக்கு என்னெல்லாம் பண்ணுறோம், எப்போல்லாம் உரம் கொடுத்தோம், என்னெல்லாம் வந்து கலவை பாக்டீரியா கலவைகள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பின்னாடி வர வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.